குழந்தைங்களா, உருவக அணி பார்த்தோம். உவமை அணி அதனுடைய தொடர்ச்சி பார்க்கலான்னு சொல்லியிருந்தேன். ஏகதேச உருவக அணி. அறிவு என்னும் விளக்கை கொண்டு அறியாமையை நீக்க வேண்டும். அறிவு என்னும் விளக்கை கொண்டு அறியாமையை நீக்க வேண்டும். எப்படி ஒரு இருண்ட அறையில் ஒரு விளக்கு கொண்டு போனால் அந்த இருண்ட அறையானது எப்படி வெளிச்சம் பெறுமோ, நம் அறிவு என்னும் விளக்கை கொண்டு அறியாமையை நீக்க வேண்டும். இந்த தொடரில் அறிவு விளக்காக உருவகப்படுத்துகிறாங்க, அறியாமையை இருளாக உருவகப்படுத்தப்படவில்லை. இவ்வாறு கூறப்படும் இரு பொருள்களில் ஒன்றை மட்டும் உருவகப்படுத்தி மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் விடுவதை ஏகதேச உருவக அணி. ஏகதேசம் என்றால் ஒரு பகுதி, ஒரு பார்ட், ஒரு பகுதின்னு அர்த்தம். சரிங்களா? அந்த ஏகதேச உருவக அணிங்கிறது எடுத்துக்காட்டுக்கு அறிவு என்னும் விளக்கை கொண்டு அறியாமையை நீக்க வேண்டும். இங்கே அறிவு என்பது விளக்காக ஒப்பிடுறாங்க, உருவகப்படுத்துகிறாங்க. அந்த அறியாமை தான் இருளுங்கிறத சொல்லலை. அப்போ ஒரு பகுதியை மட்டும் விரிவாக சொல்லி இன்னொரு பகுதியை விளக்கம் இல்லாமல் விடுறாங்க. இந்த பகுதியை தான் ஏகதேச உருவக அணி என்று பொருள். எடுத்துக்காட்டுக்கு பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளை கல், திருக்குறள். இதோடைய பொருள், வள்ளுவர் மக்களின் செயல்களை பொன்னின் தரத்தை அறிய உதவும் உரைக்கல்லாக உருவகம் செய்துவிட்டு மக்களது உயர்வையும் தாழ்வையும் பொன்னாக உருவகம் செய்யவில்லை. எனவே இக்குறளில் இடம்பெற்றிருப்பது ஏகதேச உருவணி ஆகும். இப்படி நம்ம ஒரு செய்யுள் பகுதியில் அந்த பாடலோட பொருள் புரிந்தால் மட்டும்தான் ஏகதேச உருவ அணியை நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். சங்க இலக்கிய பாடல்களோ இல்லை திருக்குறளோ கொடுத்தா ஏகதேச உருவ அணிங்கிறது வேறு எதுவும் கிடையாது. ஒரு செய்யுள் பகுதியில் ஒன்று உருவகத்தை ஒன்றை மட்டும் பகுதியாக கொடுத்துட்டு ஒன்றை மற்றொன்றை விளக்கமாக கூற மாட்டாங்க. அதுதான் ஏகதேச உருவக அணி. எடுத்துக்காட்டுக்கு இந்த திருக்குறளையும் கொடுத்துருக்காங்க, மேலே உள்ள தொடரையும் கொடுத்துருக்குறாங்க. இதுதான் ஏகதேச உருவக அணிக்கு எடுத்துக்காட்டு. நன்றி.